ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஷார்க் தான் பார்த்துட்ருக்கோம். SharkFish எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபிஷ் டேங்க்கில் 4 SharkFish விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபுட்டு போட்டிருக்கோம். மேலே தெரியுதுங்களா? போய் சாப்பிட்றது பாருங்கள். ஃபுட்டு போட்டிருக்கோம். அந்த ஃபுட்டை வந்து அந்த ஷார்க் எவ்வளோ க்யூட்டாக லைனிங்காக போய் சாப்பிடுது பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். இங்கே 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 போ, இங்கே போய் சாப்பிட்றத பாருங்கள். அழகாக இருக்குல்ல பார்க்க? அக்வாட்டிக் செட்டப் மாதிரி இருக்குது. அதாவது அந்த ஓஷனுக்கு கீழே இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு அக்வாட்டிக் செட்டப் தான் இது. பார்த்தீங்கன்னாக்கா ஏர் மோட்டர் வந்து மேலே போயிட்டுருக்கு. பபுள் பபுளாக இருக்குது வாட்டர். பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதோட FishTank பார்த்தீங்கன்னாக்கா ஹோம் செட்டப்பில் இருக்கும். நீங்கள் டீப்பில் இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபிஷ் டேங்கோட வீடியோ வந்து நான் லென்த்தாகவே போட்டிருக்கேன். இதோட பார்ட் 2 பார்த்தீங்கன்னாக்கா இது கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இது பார்ட் 1. இதோட பார்ட் 2 பார்த்தீங்கன்னாக்கா இதை விட சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த யாருக்கெல்லாம் வந்து ஷார்க் பிடிக்குமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு ஷார்க்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ரொம்ப பெருசாகிட்டா தொட்டியே வந்து பார்த்திங்கனாக்கா உடச்சிரும். ஆல்ரெடி இந்த தொட்டியை வந்து உடச்சிருச்சு. இந்த 4 ஷார்க்குமே உடச்சிருச்சு. ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து ஏறலை, ஏன்னா வந்து லீக் ஆகுது. ஸோ ஷார்க் வளர்த்தா அழகாக இருக்கும். பட் நம்மளோட தொட்டியை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ஃபிஷ் டேங்க்கை வந்து டேமேஜ் பண்ணும். எந்த அளவுக்கு க்யூட்னஸ் இருக்கோ அந்த அளவுக்கு டிஸ்எஃபெக்ட்டும் இருக்குது. பாருங்கள், இந்த ஆங்கிளை வச்சு எடுக்கும்போது பாருங்கள் அதோடய ஃபேஸ்லாம் அழகாக தெரியும். இப்போ அதை வந்து நான் அந்த ஆங்கிளில் வைக்கும்போது உங்களுக்கு வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த ஃபிஷ் டேங்க் இருக்குது இல்லைங்களா, ஆமாங்க, இந்த ஃபிஷ் டேங்க்கை இந்த ஆங்கிளில் எடுக்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. அதோடய ஃபேஸ்லாம் வந்து கிளியராகவே நமக்கு தெரியும். ஸோ ஃபிஷ்ஷஸ் பார்த்திங்கனாக்கா ஃபிஷ்ஷஸ் டேங்க்லேயே வேறு வேறு ஆங்கிள் வந்து வேறு விதமாக பார்க்கும்போது ஃபிஷ்ஷஸுமே நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே தெரியும். ஸோ இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா எனக்கு ரொம்பவே வீடியோ எடுக்கிறதும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த FishTank வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஃபிஷ் வந்து பிடிக்காதவங்க யாருங்க இருக்கா சொல்லுங்கள். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஷார்க் வீடியோவோட பார்ட் 2 பார்த்தீங்கன்னாக்கா நான் லாஸ்ட்டு கொடுத்துருக்கேன், வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்கேன் இதோட பார்ட் 2. கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க நீங்கள் பார்ட் 2 விருப்பம் தான் நீங்கள் அதையும் பார்க்கலாம், சரிங்களா? Okay, bye.